பாருங்க, விழுது பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பாரம்பரியமான எண்ணெய்ங்க இது. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த hair oil, ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம்னா எங்க வயல்ல தான் நிக்கிறோம். பாருங்க, பெரிய ஒரு ஆலமரம் இங்க நிக்கிறேன். இது எதுக்காகனா பாரம்பரியமா இந்த ஒரு ஆழ விழுத வச்சுதான் நாளா சின்ன வயசுல தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி நான் தேய்ச்சிருக்கிறேன். எனக்கு நல்லா முடி நல்லா வளர்ந்துருந்துச்சு, அடர்த்தியா இருக்கும், கொட்டாது, நல்லா இருக்கும். நாங்க கிராமத்துல இருந்ததுனால விவசாயக்காரவங்க வெயில்லையும் மழையிலையும் அப்படி கிடக்கிறதுனால பராமரிப்பு இருக்காது. ஆனா முடி நல்லா வளர்ந்து நல்லா இருக்கும். இன்னைக்கு பாரம்பரியமான அந்த காலத்துல நாங்கெல்லாம் எப்படி தேங்காய் எண்ணெய காய்ச்சாம பச்சை என்னென்னலாம் சேர்த்து அதை வந்து நாங்க யூஸ் பண்ணி தேய்ச்சோம் அப்படிங்கிறத எனக்கு வந்து நம்ம வீடியோல பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்ப வந்து நிறைய தலை ஐட்டம்லாம் நிறைய சேர்த்து காய்ச்சி நம்ம வந்து தேய்க்கிறோம். இதை காய்ச்சாமலே மெயினா அப்படியே நம்ம வந்து இதை அதுல போட்டு நம்ம தலைக்கு தேய்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல முடி நல்லா வளரும். இந்த வெயில்ல கிராமத்துல திரிகிறவங்க எல்லாம் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அந்த சூடெல்லாம் நிறைய தலையில சூடுபட்டு சூடா இருக்கும். அப்ப இதை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணி தேய்க்கும் பொழுது அன்னைக்கு தேய்ச்சிக்கிட்டு நைட்ல படுத்தோம்னா காலையில பார்த்தோம்னா நல்லா கூலா இருக்கும் தலை. இப்ப நம்ம வந்து ஆலமரத்துக்கு வந்திருக்கிறோம். ஆலமரத்துல பாருங்க, விழுது பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதுதான் மேல இருந்து எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா? நல்லா விழுது எல்லா இடத்துலயும் இப்படி இருக்கும். இதுல வந்து நாங்க நல்லா தூரி ஆடுவோம். இதுல இருந்து ஆடிக்கிட்டு அங்கே இருந்து போயிட்டு வருவோம். அந்த விழுகாது, அந்த அளவுக்கு கெட்டியா இருக்கும். அதனாலதான் இதனுடைய வேரை தான் நம்ம பயன்படுத்தி பாருங்க, இந்த மாதிரி கொழுந்து வேர்களை பிடுங்கி இதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து எண்ணெய் ரெடி பண்ண போறோம். பாருங்க, இந்த மாதிரி கொழுந்தா பிடிக்கணும். இப்ப நான் பிடுங்குறேன். நல்ல கெட்டியா இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கணும்.
இப்போ நம்ம பறிச்சுக்கிட்டு வந்தாச்சு. இதை லைட்டாக காய வைக்கணும், ரொம்ப காய வைக்கக்கூடாது. இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கையில் பிடுங்கி காய வச்சுக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி லைட்டாக காஞ்சிருக்கணும். இது கை வந்து என்ன கருப்பாக இருக்குன்னு நினைப்பீங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இயற்கையான ட்ரை ரெடி பண்ணி தலைக்கு அப்புனது. அதை கவர் போட்டுக்கிட்டு தான் அப்புனேன். அப்படியே இருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே இருக்கு, போக மாட்டேங்குது. எண்ணெய் தேய்ச்சி கழுவுனாலும் போக மாட்டேங்குது. இங்க பாருங்க, நான் கை என்ன கருப்பாக இருக்கேன்னு நினைப்பீங்களா, அதுக்காகத்தான் சொன்னேன். இப்போ இது கூட என்னெல்லாம் சேர்த்து நம்ம வந்து எண்ணெய் ரெடி பண்ணலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஆழ விழுது பிடுங்கிட்டு வந்து 2 நாள் ஆச்சு. நான் 2 நாளாக காய வச்சுருந்தேன். ஏன்னா அந்த ஈரத்தோடு போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து இப்போ ஒரு மாதிரி கெட்டு போயிடும். அதாவது நல்லா கொழுந்தாக பிடுங்கிட்டு வந்து காய வச்சுக்கோங்க. நிலக்காய்ச்சலில் தான் காய வைக்கணும். இப்போ நான் இந்த மாதிரி காய வச்சுருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பாட்டிலில் போடும் பொழுது உள்ளே போகாது, அதனால கட் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லெந்தாக இருக்க வேண்டாம், ஓரளவு லெந்தாக இருந்தாலே போதும். இந்த மாதிரி இப்போ சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், நம்ம மரத்து தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டி வச்சுருக்கிறோம். இது வந்து ஒரு 1/2 லிட்டர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வச்சுருக்கிற இந்த ஆழ விழுது இதை அதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து வெற்றி வேர், நல்ல வாசனையாக இருக்கும், நல்லா முடி வளர்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதாவது இது வந்து ஆழ விழுது எப்படி வளருமோ அதே மாதிரி நம்மளுக்கு முடி வளரும். நல்லா அடர்த்தியாக கெட்டியாக நல்லா வந்து முடி தடிமனாக அப்படி வர்றதுக்கு இந்த ஆழ விழுது. அதே மாதிரி வெற்றி வேர் நல்ல வாசனையை கொடுக்கும். நல்ல பொடுகு இதெல்லாம் இருந்தால் போயிடும். நல்ல எண்ணெய் வாடையாகவும் இருக்கும். இதுவும் நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வேம்பாலம்பட்டை. இது வந்து நல்லா முடி கருப்பு கொடுக்கும், நல்லா வளரும், நல்லா கரு கருன்னு நல்லா அடர்த்தியாக இருக்கும். அதுக்கு வேம்பாலம்பட்டை கொஞ்சம். நல்லா வெந்தயத்தை வந்து முழுசாக போட்டுறக்கூடாது. அதாவது நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தோடனே போட்டுறக்கூடாது வெந்தயத்தை. அந்த வெந்தயத்தை நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சு நிலக்காய்ச்சலில் போட்டு ஓரளவு காய்ஞ்சிடணும். அதாவது ஈரம் இல்லாமல் இப்படி காய்ஞ்சிடணும். அந்த மாதிரி தான் நான் காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டுக்கலாம். நல்லா வந்து குளிர்ச்சி தரும். நம்ம வெயிலெல்லாம் போகிறோம், வெயிலில் போனாலும் சரி, இது கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்கிறவங்களுக்கா இருந்தாலும் சரி, இது வந்து ரொம்ப நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும். தலைக்கு தேய்ச்சிட்டா நல்லா குளிர்ச்சி தரும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா வலுவலுப்பாக நல்லா இருக்கும் முடி ஷைனிங்காக. அதுக்காக கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவு. அதே மாதிரி செம்பருத்தி பூ, இதுவும் வந்து நல்லா அந்த முடி வந்து நல்ல வாசனையாக ஷைனிங்காக நல்லா வந்து வளரும். செம்பருத்தி பூ இதுவும் நான் ஒரு 4 பூ சேர்த்துக்கிறேன். இந்த குனையை பிச்சுருங்க, அந்த பூவை இதை பிச்சுட்டு இந்த தூரையும் பிச்சுட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, 4 பொருள் தான். ரொம்ப ஈஸியாக இந்த எண்ணெயை தான் நாங்கள் அப்போல்லாம் வந்து இதே மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். வச்சுட்டு எப்போவுமே தேய்ச்சிக்குவோம். நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த எண்ணெயை நல்லா காய்ச்சணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க, காயவே வைக்க வேண்டாம். இப்படியே நீங்கள் ஊற வச்சுருங்க.
இன்னும் வந்து நம்ம வந்து.
எண்ணெயை காய வைக்காமல் இந்த மாதிரி தேய்க்கிறது தான் ரொம்ப நல்லது. முடிக்கும் நல்லது, தலைக்கும் நல்லது, நல்லா இருக்கும். நம்ம வந்து காய வச்சு அந்த எண்ணெயை தேய்க்கிறத விட இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அந்த காலத்தில் உள்ள உள்ளவங்க தேய்ச்சது பாரம்பரியமான தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் இது. ஒரு 2 நாளைக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் இதை என்ன எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ நம்ம நேற்று எல்லாத்தையும் இதில் ரெடி பண்ணி போட்டு வச்சா இப்போ பாருங்கள் அந்த எண்ணெய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இந்த நம்ம போட்ட செம்பருத்தி பூ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ கலராக வந்திருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இதில் இருக்கிற அந்த செம்பருத்தி பூவை மட்டும் எடுத்துருங்க. இந்த மாதிரி இந்த பூவை மட்டும் எடுத்துடணும். ஏன்னா இந்த பூ இருந்துச்சுன்னா கொஞ்சம் அழுகல் வாசம் மாதிரி வரும் எண்ணெயிலேருந்து. அதுக்காகத்தான் நான் வந்து பாத்திரத்தில் போட்டு வச்சேன். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு பாட்டில், நம்ம தேங்காய் எண்ணெய் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் தேங்காய் எண்ணெய் எப்போவுமே சாதாரணமாக யூஸ் பண்ணிக்கிற அதே பாட்டிலுக்குள்ள இது எல்லாத்தையுமே போட்டு எண்ணெயை ஊற்றி வச்சிடலாம். நம்ம எடுத்து தேய்ச்சிக்கலாம். ஏன்னா அந்த பூ கொஞ்சம் எடுக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கணும். அதுக்காக நான் இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம இதில் போட்ட செம்பருத்தி பூவெல்லாம் எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்குள்ளே போட்டு நம்ம இதை வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் வச்சுருக்கிற இந்த வெற்றி வேரெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அமுத்தி விட்டுருங்க உள்ளுக்குள்ள. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி, அதாவது எண்ணெயெல்லாம் முழுகிற மாதிரி மேலே தூக்கி நிற்காம குத்தி விட்டுருங்க. அப்படி பாருங்க, அப்படி அடியில் போய் அந்த இது வேரெல்லாம் உட்காந்துக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வச்சுருக்கிற அந்த எண்ணெயை அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்து ஊற்றிக்கோங்க. நம்ம பூவை எடுத்துட்டோம், அதனால் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடைசியாக அந்த வெந்தயம்லாம் நிற்கும், எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா எண்ணெயும் ஊற்றியாச்சு. உள்ளே வந்து அந்த வேறு எல்லாமே இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அது காய்ச்சாமல் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பாரம்பரியமான எண்ணெய்ங்க இது. இந்த மாதிரி தாங்க நாங்கள்லாம் சின்ன வயசில் தேய்ச்சிக்கிட்டே வந்தோம். அதனால தான் இன்றைக்கி எனக்கெல்லாம் முடி நல்லா கருகருன்னு இருக்குது. அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் முடி கருப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இது. இந்த மாதிரி தான் போட்டு எல்லாம் சேர்த்து வச்சுக்குவோம். சேர்த்து வச்சுட்டு நாங்கள் ரெகுலராக தேய்ச்சிக்குவோம். இன்னொன்று வந்து எல்லார் வீட்லேயுமே செக்கு எண்ணெய் தான் வச்சுருப்பாங்க. தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டி வாங்கி வச்சுக்குவாங்க. அந்த எண்ணெயை தான் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி தேங்காய் செக்கில் ஆட்டின எண்ணெய், இந்த மருத்துவ குணம் உள்ள பொருட்கள்லாம் சேர்த்து பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும். இதில் வந்து இன்னும் ஒரு பொருள் சேர்ப்போம். அது எனக்கு கிடைக்கல, நீங்கள் கிடைச்சா சேர்த்துக்கோங்க. மறிக்கொழுந்து அது போட்டிங்கன்னா எண்ணெய் அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நாங்கள் மறிக்கொழுந்தை காய வச்சு அதை பொடி பண்ணி போட்டுக்குவோம். நான் இன்றைக்கி போடலை, நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் சேர்த்து போட்டு இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் காய்ச்சணுங்கிறது இல்லை, ரொம்ப நல்லது. இது வந்து காய்ச்சுற எண்ணெயை விட இது காய்ச்சாமல் வைக்கிற எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.